Hi friends, welcome to Mango City channel. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க நம்ம நேந்திரக்காய் chips எப்படி வீட்டிலேயே போடலாம் அப்படின்றத பார்ப்போம். ஒரு டப்பில் மஞ்சத்தூள் போட்டு தண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. தேவையான அளவு நேந்திரக்காய் எடுத்துகிட்டு இப்போ பண்ணுற மாதிரி நல்லா மேலே இருக்க தோலெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கிடணும். பாருங்கள், ஒவ்வொரு காயாக எப்படி ரிமூவ் பண்ணுறாங்கன்னு பாருங்க, பார்த்துக்கிட்டே இருங்க. டாப் அண்ட் பாட்டம் கட் பண்ணி எடுத்துகிட்டு சென்டரில் இருக்க தோலெல்லாம் ஒவ்வொன்றா ரிமூவ் பண்ணி எடுக்கிறாங்க பாருங்கள். காயாக இருக்கிறதுனால கொஞ்சம் தோல் ரிமூவ் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். பாருங்கள், ஆ மண் தண்ணியில் டிப் பண்ணிட்டாங்க. ஒவ்வொரு காயாக கட் பண்ணி போடுறாங்க பாருங்கள். நல்லா அலசி எடுத்துடுறாங்க பாருங்கள். நேந்திரக்காய் தோலை வச்சு கூட நம்ம பொரியல் கூட பண்ணிக்கலாம். அது அடுத்த வாட்டி நம்ம பார்ப்போம் எப்படி பொரியல் பண்ணுறதுன்னு. நேந்திரக்காய் தோலை தட்டைப்பயிறு போட்டு பொரியல் பண்ணுவாங்க. இப்போ பாருங்கள், மண் தண்ணியில் போடுறதெல்லாம் மண் தண்ணியை ட்ரை ட்ரை பண்ணி எடுத்துகிட்டு ஒவ்வொரு காயாக எடுத்து தொடச்சி எடுத்து ஒரு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கிடணும். நல்லா காட்டன் துணியாக எடுத்துகிட்டு மேலே ஈரப்பதம் இல்லாமல் ஒவ்வொரு காயாக தொடச்சி தட்டில் அடுக்கி வச்சுக்கலாம். பாருங்கள், எல்லா காயும் தொடச்சி வச்சாச்சு. ஒரு கடாயை எடுத்துகிட்டு அடுப்பில் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். சன்ஃப்ளவர் ஆயிலும் ஊற்றிக்கிடலாம் அல்லது தேங்காய் எண்ணெயும் ஊற்றிக்கிடலாம். ஒரு சின்ன பாத்திரத்தில் தேவையான அளவு மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு மிக்ஸ் பண்ணி தண்ணியில் கலந்து வச்சுக்கலாம். காய் சோறு கட்டி எடுத்துட்டு எண்ணெய் காய்ச்சா நம்ம ஒரு ஃபஸ்ட்டு சீவி பார்ப்போம். ம் எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ ஒவ்வொரு காயாக எடுத்து சீவ ஆரம்பிச்சிருவோம். ரொம்ப ஸ்லைஸாக சீவுங்க, அப்போ நான் பா பார்க்கறதுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எவ்வளோ வேகமாக சீவுறாங்க பாருங்கள். ம் தேவையான சீவிக்கலாம். நம்ம சீவுற கட்டையை பொறுத்து தாங்க நம்ம காயோட திக்னஸ் நல்லா வரும். ம் பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா மீடியமாக காய் நல்லா பொரிஞ்சு இருந்ததுக்கப்புறம் இல்லை நம்ம போட்டு பண்ணிங்களா பார்த்தீங்களா, உப்பு ச மஞ்சத்தூளை போட்டு மிக்ஸ் பண்ண தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதை மேலே தெளிச்சு விடலாம். நல்லா தேவையான அளவு உப்பு தேவையான மாதிரி கொஞ்சம் மட்டும் ஃப்ரை பண்ணுவோம். நல்லா பொரிச்சாச்சு. நல்லா வாசனை வருது பாருங்கள். நல்லா ம் பொரிஞ்சிச்சிங்க. இப்போ டப்பில் மாற்றிக்கிடலாம்.
நல்லா ஹோல்ஸ் உள்ள பார்த்தா பார்த்தீங்கன்னா ஆயில் தான் ட்ரை பண்ணி கீழே வந்துடும். இப்போ நல்லா எல்லோ கலராக மாறிடுச்சு. இந்த எல்லோ கலர் வளர்த்தாங்க நம்ம உப்பு இந்த மஞ்சத்தூள்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வைக்கிறது. ம் எடுத்தாச்சுங்க. ஆ சுவையான வீட்டு முறைப்படி தயார் செய்யப்பட்ட நேந்திரக்காய் chips ரெடி. நான் சின்ன பிள்ளைங்களுக்கு வீட்டில் செஞ்சு நம்ம கொடுக்கலாம். கடையில் வாங்கி கொடுக்கறத விட வீட்டில் செய்கிறது நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். பாருங்க, chips எடுத்து பாருங்க.